அனைவருக்கும் வணக்கம். 2016ஆம் ஆண்டு முதல் முறையாக நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்தித்தது. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற இடைத்தேர்தல், பொது தேர்தல், சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல்கள், உள்ளாட்சி தேர்தல் என்று எல்லா தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிட்டது. 2016 1 விழுக்காடு வாக்குகளை பெற்ற நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8 விழுக்காடு வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்ததற்கு மிக முக்கியமான காரணம் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த 36 லட்சம் வாக்குகள் தான். நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் வாக்குகள் தான் அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை தீர்மானிப்பது, அந்த கட்சியினுடைய எதிர்காலத்தை தீர்மானிப்பது, அந்த கட்சிக்கு சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை கொடுப்பது, அந்த கட்சிக்கு அதிகாரத்தை கொடுப்பது, இது எல்லாத்துக்குமே மிக முக்கியமான காரணம் அந்த கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் தான். அப்படி என்றால் வாக்குகள் என்பது ஒரு கட்சிக்கு எந்த அளவிற்கு முக்கியம்னா அந்த கட்சியினுடைய முதுகெலும்பே அதுதான். வாக்குகள் இருந்தால்தான் அந்த கட்சியால் இயங்க முடியும். அதுதான் வாக்கினுடைய வலிமை, பலம். ஒருபுறம் அரசியல் கட்சிக்கு வாக்குகள் இந்த அளவிற்கு முக்கியமாக இருக்கிறது. அதே போன்று அரசியலை தீர்மானிப்பதற்கு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த வாக்கு தான். ஆட்சி அதிகாரத்தை தூக்கி வீசுவதற்கும் மாற்றுவதற்கும் எல்லாவற்றுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இந்த வாக்கு தான். இந்த வாக்கு சரியான முறையில் பயன்படுத்தப்படுகிறதா என்பது ஒரு விவாதம். அதே நேரத்தில் உண்மையிலே எல்லோரும் வாக்கு செலுத்துகிறார்களா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக மாறி இருக்கிறது. இப்போ இதை பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா நான் அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் 36 லட்சம் வாக்குகள் விழுந்திருக்கிறது என்றால் அதில் பெருவாரியான வாக்குகள் யாருடைய வாக்குகள்னா இளைஞர்களுடைய வாக்குகள் தான். 18 வயது முதல் 35 வயது வரைக்கும் உள்ள அந்த வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுடைய வாக்குகள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகம் விழுந்து வருகிறது. அது 2016 தொட்டு இப்போது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சந்தித்த எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமான வாக்குகளை செலுத்துவது யார் என்றால் இளைஞர்கள், புதிய வாக்காளர்கள். அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு அதிக அளவிலே வாக்குகளை செலுத்துகிறார்கள். இதில் பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோரும் உண்மையிலே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை செலுத்துகிறார்களா என்பது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருப்பார்கள். வாக்குச்சாவடிக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி செல்வார்கள். ஆனால் அங்கே போய் பார்த்தா, இல்லைங்க உங்களுக்கு வாக்குரிமை இல்லை, உங்களால் இந்த தேர்தலில் வாக்கு செலுத்த முடியாது. காரணம் என்னன்னா உங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இல்லை, வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இல்லாத காரணத்தால் நீங்கள் ஓட்டு போட முடியாது என்று அனுப்பிடுவாங்க. இப்படி நிறைய பேர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவதற்காக வாக்குச்சாவடி முகாம்களுக்கு சென்ற பலர் வாக்கு செலுத்த முடியாமல் திரும்பினார்கள்.
நானே வாக்கு செலுத்த முடியாமல் தான் திரும்பினேன். எனக்கே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை, அதனால் நீங்கள் ஓட்டு போட முடியாது என்று சொன்னார்கள். ஒரு நாள் முழுக்க வாக்குச்சாவடியிலிருந்து போராட்டம் பண்ணி பார்த்தேன். ஆனாலும் உங்களிடம் வாக்காளர் அடையாள அட்டை இருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லைன்னா நீங்கள் வாக்கு செலுத்த முடியாது என்கிற பதில் மட்டும்தான் எல்லோரிடமிருந்தும் எனக்கு கிடைத்தது. என்ன இப்போ எத்தனையோ பேர் கடந்த தேர்தலில் வாக்கு செலுத்த முடியாமல் போனாங்க. அதிலே பெருவாரியாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய வாக்குகள் தான் காணாமல் போகிறது. அது காணாமல் போகிறதா, அது உண்மையிலேயே விடுபடுகிறதா, தெரியாமல் விடுபடுகிறதா, இல்லை திட்டமிட்டு நீக்கப்படுகிறதா என்பது அது ஒரு பெரிய ஒரு கேள்வி. அதை நம்ம விரிவாக பிறகு பேசுவோம். இன்னைக்கு முக்கியமாக நம்ம பேச வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள் ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் நேற்றைய தினம். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, வருகிற நவம்பர் 9, 10, 23, 24 ஆகிய நாட்கள், இந்த நாட்களில் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய வாக்ககங்களில் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு, பெயர் சேர்க்கிறது, நீக்கிறது, இது போன்ற வேலைகளெல்லாம் நடக்குது. 18 வயதை தாண்டிய இளைஞர்கள், அதாவது முதல் தலைமுறை வாக்காளர்கள், வாக்காளர் அடையாள அட்டை நீங்கள் எடுக்க வேண்டும். வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால்தான் நீங்கள் வாக்கு செலுத்த முடியும். வாக்காளர் அடையாள அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் வாக்காளர் பட்டியலில் பெயர்கள், தங்களுடைய பெயர்கள் இருக்கிறதா என்று சொல்லி எல்லோரும் சரிபார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதனால இந்த நாட்களில் எல்லோரும் வாக்குச்சாவடி மையங்களுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய அந்த முகாம்களில் உங்களுடைய பெயர் இருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபாருங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது முகவரி மாற்றம் செய்ய வேண்டுமோ, பெயர் திருத்தம் செய்ய வேண்டுமோ, இப்படி ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றால் கூட நீங்கள் எல்லோரும் போய் இந்த வேலையை செய்யுங்க என்கிற ஒரு அறிவிப்பை அண்ணன் seeman அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு அறிவிப்பு. ஒவ்வொரு முறையும் பலரும் கோட்டை விடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. இந்த முறை நம்ம அதை வந்து விட்டுறக்கூடாது. ஏனென்றால் பல வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம். பல வாக்குகள், ஆயிரக்கணக்கான வாக்குகளை நாம் இழந்திருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்காளர்களுடைய வாக்குகளையே நாம் இழந்திருக்கிறோம். அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய தம்பிங்க இருப்பாங்க, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு கல்லூரிக்கு வருவாங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருப்பாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் வாக்காளர் அடையாள அட்டையை முதலில் பெற்றால்தான் நம்ம வந்து வாக்கு செலுத்த முடியும் அப்படிங்கிற வந்து புரிதல் இல்லாமல் இருப்பாங்க. எப்போ வருவாங்க அப்படின்னா, கடைசியில் தேர்தல் வருதா, நாளைக்கு தேர்தல்னா இன்னைக்கு தான் யோசிப்பாங்க, இல்லை நாளைக்கு தான் யோசிப்பாங்க. நான் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடணும், எங்கே போய் ஓட்டு போடணும், எப்படி ஓட்டு போடணும் அப்படின்னா முதல்ல வாக்காளர் அடையாள அட்டை இல்லை, இருக்காது. அப்போ முதல்ல என்ன செய்யணும், வாக்காளர் அடையாள அட்டை எடுக்கணும். இதில் முதல் முறையாக யாரெல்லாம் நீங்கள் வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, 1/1/2025, 1/4/2025, 1/7/2025 மற்றும் 1/10/2025 ஆகிய தேதிகளில் 18 வயது பூர்த்தி அடைபவர்களும் நீங்கள் எல்லோருமே வாக்குச்சாவடி மையங்களில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதை எல்லோருமே செய்யணும். இதை செய்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்களும், நம்மக்கிட்ட வாக்காளர் அடையாள அட்டை இருக்குல்ல, நம்ம வாக்காளர் அடையாள அட்டை கொண்டு போய் காட்டினாலே வாக்கு செலுத்தி விடலாமே என்று மெத்தனமாக இருந்துடாதீங்க. வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் வாக்கு செலுத்த அனுமதிக்க மாட்டார்கள். வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்தால் மட்டும்தான் அனுமதிப்பார்கள். இந்த மாதம் இறுதியில் ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து தேர்தல் ஆணையம் வெளியிட போகிறது. அதை தொடர்ந்து இந்த மாதம் 29ஆம் தேதி முதல் அடுத்த மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், தாசில்தார் அலுவலகத்தில், அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் இந்த வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பது, திருத்தம் செய்வது குறித்து ஏதாவது உங்களுக்கு செய்ய வேண்டியது இருந்தால் நீங்கள் போய் செய்யலாம். அப்போ 4 நாள் முகாம் நடக்குது. அது எதுக்கு அப்படின்னா, அந்த 4 நாட்கள் முகாம் நடப்பது என்பது மற்ற நாட்களில் அந்த வேலையை செய்ய முடியாதவர்கள், அதாவது பணி நிமித்தமாக அலுவலகங்களில் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து விடுமுறை இருக்காது மற்ற நாட்கள் வேலை நாட்களில். அதனால் அவர்களுக்காக அந்த 4 நாட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த 4 நாட்களில் எல்லோரும் போய் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த 4 நாட்கள் மட்டும் இல்லாமல் ஒரு மாத காலம் நமக்கு அவகாசம் இருக்கிறது. விட்டுறாதீங்க. எல்லோருமே இந்த முறை வாக்காளர் பட்டியலை சரி பாருங்க. ஒரு முறைக்கு 2 முறை சரி பாருங்க. உங்களுடைய பெயர் இருக்கிறதா இல்லையா என்பதை சரி பாருங்க. அடுத்த ஆண்டு ஆரம்பத்தில் என்ன செய்கிறாங்கன்னா புதிய வாக்காளர் பட்டியலை வெளியிடுவாங்க. அந்த வாக்காளர் பட்டியல் வெளியிடுகிற போது நம் எல்லோருடைய பெயரும் வாக்காளர் பட்டியலில் இருக்க வேண்டும் என்றால் உடனடியாக இந்த முகாம்களில் கலந்து கொண்டு செய்ய வேண்டிய வேலைகளை எல்லோருமே செய்யுங்க. இந்த வேலையை நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் முன்னின்று நீங்கள் செய்ய வேண்டும். புதிதாக வரக்கூடிய தம்பிமாருக்கு வாக்காளர் அடையாள அட்டை எடுத்துக் கொடுப்பது தொடங்கி எல்லோருடைய பெயரும் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா என்பதை ஆய்வு செய்து அதை வந்து கவனத்தில் எடுத்து ஒருவேளை பெயர் இல்லாமல் இருந்தால் அதை சேர்க்கக்கூடிய வேலையை, இந்த பணியை, இந்த மிக முக்கியமான பணியை நாம் தமிழர் கட்சியினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் முன்னின்று செய்ய வேண்டும் என்று சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். எந்த அளவிற்கு கட்சியினுடைய மற்ற பணிகளை எல்லாம் செய்வது முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதை விட பல மடங்கு அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்த பணி தான் இந்த பணி. ஏன்னா கட்சிக்காக நாம் செய்யக்கூடிய எல்லா வேலைகளுமே வாக்குகளாக வர வேண்டும் என்றால் வாக்காளர்களுக்கு வாக்காளர் அட்டை இருக்க வேண்டும். அட்டை இருந்தால் மட்டும் போதாது, வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்க வேண்டும். இந்த 2 வேலைகளையும் நாம் முன்னின்று செய்வோம். இதை செய்தாலே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு விழுக்காடு கணிசமாக உயரும். ஏன்னா நிறைய பேர் வாக்கு செலுத்த முடியாமல் இருக்கிறார்கள். இது கடந்த காலங்களில் நடந்தது. அதனால் இது ரொம்ப எளிமையான வேலை தான். இந்த வேலையை செய்வோம். ஒன்று, மக்களுக்கு அவர்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்கான வாய்ப்பும் கிடைக்கும். அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நபர் கூட அவருடைய வாக்கை செலுத்த முடியாமல் இருக்கக்கூடிய சூழலும் உருவாகாது. அதனால் உறுதியாக இந்த வேலையை எல்லோருமே செய்வோம்.